சென்னை பெரம்பூர் ரயில் நிலையம் பின்புறம் உள்ள யார்டில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைந்திருக்கிறார். வணக்கம் சாமுவேல், இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன? தீயானது அணைக்கப்பட்டு விட்டதா? கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பத்மநாபன். சென்னை பெரம்பூரில் உள்ள ரயில்வேக்கு சொந்தமான யார்டில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பானது நிலவி வருகிறது. குறிப்பாக சென்னை பெரம்பூரில் உள்ள அதாவது லோகோ மற்றும் கேரேஜ் ஒர்க் செய்யக்கூடிய இடங்களில் இந்த மின்கசிவு காரணமாக இன்றைய தினம் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாகவும் அதாவது கூறப்படுகிறது. குறிப்பாக தற்பொழுது அப்பகுதியில் பெரம்பூர் தீயணைப்பு துறையினர் தற்போது தீவிர அதாவது தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த தீ விபத்தால் அப்பகுதி முழுவதும் அதாவது கார்மேகத்துடன் அதாவது புகை மண்டலமாக சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில் இது குறித்து பெரம்பூர் காவல்துறையினரும் ரயில்வே பாதுகாப்பு துறையினரும் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சுற்று வட்டார பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்திருப்பதால் அப்பகுதியில் உள்ள மக்களுக்கும் மற்றும் அந்த கேரேஜ் ஒர்க்கில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு மூச்சு திணறல் போன்றவைகள் ஏற்பட்டுள்ளதால் அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.